வணக்கம் அனைவருக்கும். இன்று நாங்கள் பரிசுகளை வழங்குகிறோம். ஆனால் ஒரு காரணத்திற்காக எங்கள் பங்கேற்பாளர்கள் ஒரு அற்புதமான த்ரீ டி பேனா பழைய பான் கேக் மாவை மீற முடியுமா என்பதை சோதிப்பார்கள்.
ஓ சரி, அழகாக இருக்கிறது.
பாலரினா காப்புஷினோ.
வணக்கம் அனைவருக்கும். ஹூம், எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. வாருங்கள். வாவ், அது என்ன? அது என்ன? இது ஒரு சவால் நண்பர்களே, வாருங்கள்.
நான் வலிமையானவன்.
இல்லை, நான். இது வேலை செய்தது. இதுதான் செய்ய வேண்டியது.
வாவ், ஓ வாவ்.
நேரம் தொடங்கிவிட்டது. தொடங்குவோம். எனக்கு மிக சிறந்த ரோபோ இருக்கும். வாவ், அந்த விவரங்களை பாருங்கள். நான் ஒரு மேதை.
அச்சச்சோ, நான் தொடங்க போகிறேன். என் ரோபோ மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். பிரிட்னி எவ்வளவு முயற்சி செய்தாலும். ஆஹ், அந்த வாசனை என்ன!
இதை போல குளிர்ச்சி. ஆண்டி, போய் வா. சரி, அது சரியானது. இப்போது ரோபோவின் கால்கள். அதுவே. நான் முடித்து விட்டேன். இப்போது நான் விளையாடலாம்.
ம்ம், பிங்கோ, சுவாரஸ்யமான ஏதாவது செய்யலாம். எனக்கு நிச்சயமாக தெரியும் பிரிட்னி இதை விரும்ப மாட்டாள். ஆனால் இது வேடிக்கையாக இருக்கும்.
அற்புதம்.
ஓ ஆம், இந்த பெரிய மூழ்கம்பியை பாருங்கள். ரோபோட்டின் கால்களை எடுத்துக்கொள்வோம். என்ன? ஓ ஆண்டி, சுவையானது. ஆ, நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு நேரம் குறைந்து வருகிறது.
கைஸ், ஆம், சரி.
அதுதானா? உன்னால் என்ன?
ம், டாடா.
முடியாது. ஒரு யோசனை. ஆண்டி, உன் கால்களை கொடு. தயார்.
ஓ, எப்படி? ஓ, உண்மையில் அது கூலு.
ஏ,
இது உங்கள் பரிசு.
வாவ், ஆண்டி பாரு.
வணக்கம் ரோபோட்.
ஒரு பொத்தானை அழுத்துவோம். ஹூரே, ஐஸ்கிரீம். இது நல்லதா? ம்ம், ருசியாக இருக்கிறது.
அருமையான உணவு ரோபோட்.
ஓப்ஸ். ஆ, ஓ, நீ அதை உடைத்து விட்டாய். பாவம் ரோபோட்.
ஆம். ஏன், என்ன?
அப்படியே போகலாம். ஆஹா.
ஓ, அங்கே போலாம். ஸ்ரத்திக.
சரி, வேலைக்கு போகலாம்.
இந்த சுற்றில் வெற்றி கண்டிப்பாக எனதுதான்.
ஹம், சரி சரி சரி, மீண்டும் இங்கே போகிறோம். ஓ, இது இவ்வாறு வேலை செய்யவில்லை. அது இல்லை.
என்ன ஆண்டி? ஓப்ஸ், ஓம், மீண்டும் முயற்சிப்போம்.
ஓ, இது என்ன? என் பொறுமை முடிவுக்கு வருகிறது.
நான் ஓய்வெடுக்க வேண்டும். இது போல மற்றொரு முயற்சி. இந்த முறை நான் வெற்றி பெறுவேன். கவனமாக பாருங்கள். ஓ ஆம், இது நல்லது. பிரிட்னி, உன்னுடையது என்ன?
இது குளிர்ச்சியானது.
ஏன், என்ன?
பிங்கோ! என் பையில ஒரு மீன் பிடிக்கும் கம்பி மற்றும் ஒரு சிலந்தி. எனக்கு தேவைப்படும் அனைத்தும்.
சரி சரி சரி. என்ன? ஓ, இல்ல, சிலந்தி. ஆ, விலகி போ. ஆ, இல்ல, இது பயங்கரம். என்ன இது போலி? ஆண்டி, அது வேடிக்கையாக இருந்தது.
கைஸ், நீங்கள் செய்கிறதை நிறுத்துங்கள்.
வாங்க.
ஓ இல்ல, இது மோசமாக இருக்கிறது.
ஆமா, வா.
ஆமாம், இது மோசமாக இருக்கிறது. ஆண்டி.
அப்படியா? இதை பாருங்கள்.
ஆம், ஆமாம், வெற்றி உங்களுடையது.
வா நண்பர்களே.
ஆ ஆம், நான் வென்று விட்டேன்.
நான் வெற்றி பெற்றேன்.
சரி நண்பர்களே, இது உங்கள் புதிய பரிசு. ஒரு சூப்பர் கை. அமைதியாக இருங்கள், நேரம் தொடங்கிவிட்டது.
ஓ ஆம், நீயா சண்டையிட விரும்புகிறாயா பிரிட்னி? நான் இப்போது உன்னுடன் சரி செய்வேன். சரி, முயற்சி செய்.
நீங்கள் தவறான நபருடன் சண்டை போடுகிறீர்கள்.
எப்படி இருக்கிறது என் ஸ்பைடர்மேன்?
சில விவரங்கள்.
அற்புதம்! ஓ, அது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது. நண்பர்களே, வணக்கம். சரி, நீங்கள் என்ன செய்தீர்கள் எனக்கு காண்பியுங்கள். பிரிட்னி, உன்னால தான் தொடங்குகிறேன்.
ஏன் என் கை எங்கே? எனக்கு தெரியவில்லை. உன்னால் என்ன ஆண்டி? ஆம்,
அப்படியே போகலாம்.
ஓ வாவ், ஆம், நீங்கள் தான் வெற்றியாளர்.
ஹூரே, எனக்கு பரிசு கொடு. வாவ், ஸ்பைடர்மேன் கைன். அதை முயற்சி செய்து பார்ப்போம். நான் அதை அணியுகிறேன்.
ஓ ஆப்ஸ்.
என்ன? ஓ இல்ல, நான் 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 உனக்கு உதவுகிறேன். வா. அது வேலை செய்யவில்லை. பிரிட்னி, இது உனக்காக.
தேவையில்லை.
கைஸ், இங்கே கவனம்.
ஓ, அது எனக்கு கொடு, எனக்கு கொடு, எனக்கு கொடு.
ஒரு நிமிடம், நேரம் தொடங்கியது.
ஆம், இந்த பரிசு எனக்கு தான் கிடைக்கும். இந்த சுற்றை நான் கண்டிப்பாக வெல்ல வேண்டும். சரி, இதோ.
சரி, நான் இப்போது அதை செய்வேன்.
பிரிட்னி இந்த சுற்றிலும் வெல்ல மாட்டாள் போல் இருக்கிறது. ஓ ஆம், வேலைக்கு போகலாம். குளிர். வாவ். ஓ
ஏய் ஆண்டி, இது வேலை செய்யும். இது ஒரு எளிய வெற்றியாகும். ஓ ஓ இல்லை, நான் என்ன செய்தேன்? இது சூடாக இருக்கிறது. ஐயோ, என் கைகள். ஓ இல்லை.
பிரிட்னி, அதிர்ஷ்டம் இல்லை. நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன்.
என் கைகள்.
நான் எல்லாவற்றையும் கெடுத்து விட்டேன். இது மட்கி, இது மோசமாக இருக்கிறது. ஆண்டி,
என்னிடம் எல்லாம் தயார்.
வணக்கம் அனைவருக்கும். இதோ.
ஏ, என்ன? ஓ, இது கொஞ்சம் வேறுபட்டது. உன்னால் என்ன? அதற்கு போன்றதே.
என்ன? சரி, நீங்கள்தான் வெற்றியாளர். வாழ்த்துக்கள்.
மற்றும் இங்கே வெற்றியாளர் வருகிறார்.
அது சரி.
நான் செய்யலாமா?
இல்லை, ஆம், நான் சில விஷயங்களை சரி செய்வேன்.
என்ன என்ன நடக்கிறது?
உன்னை கொஞ்சம் அலங்கரிக்கலாம்.
இப்போ உனக்கு குளிர்ந்த ஸ்டைல் இருக்கு. பிரிட்னி, நீ என்ன நினைக்கிற?
ஓ ஓ ஓ, நல்லா இருக்குது. ஆண்டி, பாரு.
கைஸ், இது பாருங்கள், ஒரு அழகான பையல்.
வாவ், எவ்வளவு குளிர்!
நேரம் தொடங்கிவிட்டது. போங்கள், தொடங்குங்கள்.
சரி,
வாங்க ஆரம்பிக்கலாம். என் த்ரீ டி பேனை ஆன் செய்து பிரிட்னியின் முன் காட்ட ஒரு குளிர்ச்சியான பையில் உருவாக்குகிறேன்.
ஓ, அது இல்லை. எனக்கு ஒரு யோசனை வந்தது. கத்தரிக்கோல். ச அமைதியாக இரு. ஆண்டி, நீ எனக்கு உதவ முடியுமா? இதை வெட்டி விடுகிறோம். தயார். ஓ, நன்றி ஆண்டி.
நாங்கள் வேலை செய்கிறோம்.
ஓம், ஹலோ, என்ன பிரச்சனை?
இந்த நிறத்தை எடுத்துக்கொள்வோம்.
ஆ, சரி. மற்றும் தொடர நேரம்.
ஆண்டி, வாங்க.
சரி, எல்லோரும் நீங்கள் என்ன செய்தீர்கள் எனக்கு காண்பியுங்கள்.
அது சராசரிதான் பிரிட்னி.
ஏய், இதை திருப்புகிறேன். வாவ். ஆம், நல்லது. நீங்கள்தான் வெற்றியாளர்.
அது சரி.
எவ்வளவு குளிர்! உள்ளே பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உள்ளன. வாவ், அழகாக இருக்கிறது. என் முடிக்கு முடி கிளிப்புகள்.
ஐஸ், இது ஒரு கனவு நனவாகும்.
நான் குளிர்ச்சியானவன் ஆண்டி, நீ புரிந்து கொள்ளவில்லை.